Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள வெஞ்சாரமூடு பெருமலா பகுதியைச் சேர்ந்தவர் முகமது ரஹீம். இவரது மனைவி ஷெமி. இந்த தம்பதிக்கு இருபத்தி மூன்று வயதில் அஃபான், பதினைந்து வயதில் அப்சான் என இரண்டு மகன்கள் உள்ளனர். ஐம்பது வயதான முகமது ரஹீம் சவுதி அரேபியாவில் பர்னிச்சர் கடை ஒன்றை வைத்துள்ளார். தனது தந்தை போலவே வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதிக்க வேண்டுமென விரும்பிய அஃபான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு துபாய்க்கு வேலை தேடி சென்றுள்ளார். ஆனால் அங்கு வேலை கிடைக்காததால் மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பி வந்துள்ளார். இந்த சூழலில் அஃபான் வெஞ்சாரமூடு பகுதியைச் சேர்ந்த ஃபர்சானா என்ற பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இவர்களுடைய காதலுக்கு உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு வெஞ்சாரமூடு காவல் நிலையத்திற்கு சென்ற அஃபான் போலீசாரை நடுங்க வைக்கும் தகவல் ஒன்றை கூறியுள்ளார். நான் ஆறு பேரை கொலை பண்ணியிருக்கேன், அவங்களோட உடம்பெல்லாம் மூணு வீட்டுல இருக்கு என கூறி திகில் கிளப்பி உள்ளார் அஃபான். முதலில் அவர் மனநல பாதிப்பு காரணமாக இதுபோல கூறலாம் என போலீசார் கருதினர். ஆனால் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்த தகவல்கள் மேலும் மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்குவதாகவே இருந்தது. விசாரணையில் அஃபான் கூறியதை கேட்ட போலீசார் குற்றவாளி அஃபானுடன் பாங்கோடு, பெருமலா, சுல்லால் உள்ளிட்ட இடங்களில் மூன்று வீடுகளுக்கு சென்று சோதனை நடத்தினர். அங்கு ஐந்து பேர் கத்தியால் குத்தப்பட்டும் சுத்தியலால் அடிக்கப்பட்டும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய அடுத்த கட்ட விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியானது. அஃபான் தன்னுடைய காதலி பர்சானாவை இரண்டு நாட்களுக்கு முன்பு தனது வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். அன்றைய தினம் கொடூர திட்டத்தில் இருந்த அஃபான் தன்னுடைய வீட்டில் வைத்து தாய் ஷெமி, காதலி பர்சானா மற்றும் தம்பி அப்சான் ஆகியோரை கனரகமான சுத்தியலால் பயங்கரமாக தாக்கியுள்ளார். இதில் காதலி பர்சானா மற்றும் தம்பி அப்சான் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்துள்ளனர். அதன் பிறகு பாங்கோடு என்ற இடத்தில் வசிக்கும் தன்னுடைய பாட்டி சல்மா பீவியின் வீட்டிற்கு சென்றுள்ளார் அஃபான். வீட்டிற்குள் நுழைந்த மறு வினாடியே எண்பத்தி எட்டு வயதான சல்மா பீவியை சுத்தியலால் அடித்தே கொலை செய்திருக்கிறார். மூன்று பேரை கொன்ற பிறகும் கொலைவெறி அடங்காத அஃபான் சுல்லால் பகுதிக்கு சென்று பெரியப்பா லத்தீப் மற்றும் அவரது மனைவி ஷாக்கினா ஆகியோரையும் சுத்தியலால் அடித்தும் கத்தியால் குத்தியும் கொடூரமாக கொலை செய்துள்ளார். அஃபானின் இந்த கொடூர தாக்குதலில் அவரது தாய் ஷெமி தவிர மற்ற ஐந்து பேரும் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர்.
இதனிடையே உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஷெமியை மீட்டு அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். மறுபுறம் தனது குடும்பத்தையே கொலை செய்த அஃபான் தான் எலிமருந்து சாப்பிட்டதாக கூறி காவல் நிலையத்திலேயே மயங்கி விழுந்தார். இதையடுத்து உடனடியாக அவரையும் சிகிச்சைக்காக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். அதே நேரம் கொலைக்கான காரணத்தை அஃபான் இதுவரை கூறவில்லை. போலீசாரை திணறடிக்கும் இந்த வழக்கில் ஒரு சில தகவல்கள் மட்டுமே கசிந்துள்ளது. தன்னுடைய காதலியை உறவினர்கள் ஏற்க மறுத்ததுதான் இந்த கொடூர கொலைகளுக்கு பின்னணி என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதே நேரம் தந்தையின் தொழிலில் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்ட நிலையில் போதைக்கு அடிமையான அஃபான் இந்த கொலைகளை செய்து தானும் தற்கொலை செய்து கொள்ள முயன்றிருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொடூரமாக செயல்பட்ட இளைஞர் ஈவு இரக்கமின்றி தனது குடும்பத்தையே கொலை செய்த சம்பவம் கேரள மாநிலத்தையே கதிகலங்க வைத்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.